போய் சைக்கிள் எடுத்துட்டு வந்துரு.
சைக்கிளே என்னால் எடுக்க முடியாது. இங்க இருந்தா என்னால நடக்க முடியலடா பூமி.
நான் சைக்கிள் தானே எடுத்துட்டு வர சொன்னேன். நடந்து போய் பத்து கிலோமீட்டர் போயிட்டு நான் சொல்றேன். கனி வரவே மாட்டேன்.
ம்.
எப்படி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க?
இந்த காரை போட்டதெல்லாம் பூமர்ஸ் தான்.
வார மாதிரி எல்லாரும்.
நானும் சலிச்சு கொடுத்தேன், பூமர்ஸ் போட்டான்.
ஏய் ஏன்டா கணேஷ் உள்ள விடக்கூடாதுங்கிறியா?
நான் கொஞ்சம் சளி குடிச்சேன், மீதெல்லாம் சின்ன பசங்க சலிச்சு கொடுத்தாங்க.
அவன் என்ன சொன்னா, கோயில்
பரவாயில்ல. வேற ஓம கொண்டம்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆமா, அது அது இதுதான் தேங்காய் உடைக்கிற கல்.
எதுவுமே தரமாட்டேன்னான்டா,
இல்லை அங்கே.
ஒண்ணுமே பண்ணவும் மாட்டானா.
அதான் இது இது சொன்னேன் நான், தேங்காய் உடைக்கிற கல்ல இது சொன்னேன்.
கேரளா
அங்க இதுல கூட தேங்காய் உடைச்சோமே.
அது உடஞ்சு போய் கிடக்குது.
ம்.
தேங்காய் சிவன் பக்கத்துல வச்சிருந்தோம்.
டேய் விட்டு போய் வராதடா. டேய் கணேஷ் இன்னைக்கு இதை
நான் ஊர்ரா.
தீர்த்த கொடுத்து பானை
உடைக்கிறான்டா.
ம், தெரியும் தெரியும், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஏ நம்ம கல் இதெல்லாம் உடைக்கிறான்டா. டேய் இதுக்கும் கொஞ்சம் மண்ணு போட்டு விட்டுறதுடா.
எப்போது உள்ள வர அப்படியே அந்த அட்டையை எடுத்துட்டு நான் தர சொன்னது தரவே மாட்டேன், நான் இனிமே கோயில் பக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
அப்படின்னு சொல்லிவிட்டு போனல. இப்ப என்ன சொல்ற?
நாங்கள் சரி சரி அந்த கட்டை வந்து நாங்கள் டேபிள் சைடை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாலும் எதுக்கு வர?
உண்மையாலுமே தட்டுனா தட்டுன்னு கூட கேட்டுப்பாரு.
அது நியாயம் இல்லை.
அப்படியா இருந்தாலும் நீ நான் தரவே மாட்டேன், இந்த கோயில் பக்கமே வரல,
அந்த டேபிள் உனக்கு தரேன். ஏ அந்த டேபிள் அவனுக்கு தானே செய்றாங்க, எனக்கு டேபிள் வேண்டாம்னு சொன்னா அந்த கட்டை இது தானே இருக்கும்.
இந்த கோயில் பக்கமே வரவே மாட்டேன்.
கல்வெட்டுல பூமஸ் பேர் போடணும்.
ரெண்டு பேர் பேருமே தான் போடணும்.
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அறுத்தோம், மரம் அங்கே இருந்துச்சு.
ம்,
ஆசா பிளேட் வச்சு அறுத்தோம்.
பரவாயில்ல.
இங்கே அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கட்டி கும்பாபிஷேகம், சி பன்னெண்டு வருஷம் கழிச்சு
புரியல. எப்போ?
இன்னும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு இன்னும் கொஞ்சம் கட்டி கும்பாபிஷேகம் பண்றாங்களாம்.
யாரு இவ? சின்ன பூசேரியா?
ஆமா, ரெண்டு பூசாரி
ரெண்டு பூசேரிங்களுமா?
இவர் தான் பெரிய பூசாரி, அவர் தான்.
அப்படின்னா அப்பனா பன்னெண்டு நாளும் பூசாரி இங்கே தானே இருக்கணும்.
இருக்கலாம். வீட்டுக்கு போயிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு அப்புறமா கூட வரலாம்.
இங்க ஒரு லைட், ரெண்டு பூசாரி சேர்ந்து இங்க ஒரு லைட் வச்சிருங்க.
லைட்டுக்கு என்ன சொல்லுங்க, நான் சர்க்கியூட்லாம் சப்ளை பண்ணுறேன் வேணா.
ஆ ஓகேண்ணா.
பவர் பவர்ஃபுல் சர்க்கியூட்டாக நான் ரெடி பண்ணி தரேன்.
உங்களுக்கு ரெடி பண்ண தெரியுமா?
ம்.
Solar system.
இவன் பெருசே சயின்டிஸ்ட் ஆகிறானா.
ஓ சூப்பர்ப்பா,
நானுமே வரேன்.
இவன் எவ்வளவு தெரியுமா கண்டுபிடிப்பான், சும்மா கீழே இருக்கிறத எடுத்துக்கிட்டு அதை வச்சு ஏதாச்சும் கண்டுபிடிப்பான்.
thanks.
எங்க ஸ்கூல்ல அவனுக்கு சயின்டிஸ்ட்னு பேரே இருக்கு.
பரவாயில்ல. பேரே இருக்கு. எனக்கும் ஒரு ரோபோன்னு பேரே இருக்குப்பா.
நான் பூமேஸ் அண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
நானுமே பெருசான சயின்டிஸ்ட் ஆகணும். நாத்த நாத்த
நான் பூமேஸ் அண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
இங்கே கோயிலுக்கு நிர்வாகம்லாம் அப்படியே ஒரு போஸ்ட் கொடுங்க பார்க்கலாம்.
பாத்துக்கங்க, பெயிண்ட் பிரஷ்.
இந்த இடமே இவனுக்கு தான், இந்த காடு அவங்களது.
ஆ சொந்தக்காரரு போங்க, போய் நில்லுங்க சொந்தக்காரரு.
அவர் வரமாட்டாரு.
போய் நில்லுங்க சொந்தக்காரரே.
எங்க உள்ள வரக்கூடாதா?
ஓ ஆமா இல்லை, நான் இங்கேயே ஒரு
பெயிண்ட் ஊத்துதுடா. என் கையே பெயிண்ட்.
நானும் கையை விட்றா கையை விட்றானா விடவே மாட்டேங்கிறான்.
பெயிண்டா? நீ பெயிண்ட் அடிச்சியா?
ம்
நீ தாண்டா புடிங்கிச்சு.
பரவாயில்லையே.
இவ இத பெயிண்ட் அடிச்சு நீ.
இதெல்லாம் இதுக்கு முன்னாடி ரெட் கலர்லாம் அடிச்சுனா ஆ அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் சலிச்சு கொடுத்தது.
ஐயோ அடிச்சலாப்பா.
அதை மட்டும் செஞ்சா செய்யாதன்னு தான் சொல்லுவோம்.
Close your mouth.
ம்.
நான் ஏதோ ஒன்று செஞ்சு தர சொல்லிட்டு ஒரு ஒரு மூணு நாலு கல் எடுத்துட்டு வந்தேன். எதுக்கு எடுத்துட்டு வந்தேன்?
ஒரு வேளை அடுப்பு செய்யறதுக்காக இருக்குமோ?
ஆ அடுப்புக்கு தான்.
ஆ, நினைச்சேன். மூணு கல் அப்படின்னாவே தெரிஞ்சிச்சு அது அடுப்புக்கு தான்.
நாலு கல்லு. பூமே மயிலு செத்து போச்சு.
தேங்காய்லாம் உடச்சு நாங்களே சாப்பிட்டோம்.
மக்களுக்கு கொடுக்காத நீங்களே அடிச்சு உடச்சு சாப்பிட்ருக்கீங்க.
மயில மயில ம்
கரெக்ட்லையா?
நாங்கள் வாரம் வாரம் சனிக்கிழமை பூஜை பண்ணுவோம்.
மயில அது சுத்தி
நாங்கள் வாரம் வாரம் சனிக்கிழமை பூஜை பண்ணுவோம்.
ம் ம்.
நீங்களும் வந்துருங்க.
எங்கடா கிடக்குது?
சனிக்கிழமையா?
ஆமாம்,
அடி எங்கடா இருக்குது?
சனிக்கிழமை வார வாரம் வர முடியாது.
இப்போ என்ன போக முடியும்?
ரெண்டு நாளைக்கு, ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் என்ன வரேன்.
கன்ஃபார்மாக வரும்.
அதாவது ஒரு வாரம்
யார் பார்த்தாங்க? காசு தராங்க
நான் இது அனுப்பி வைக்கிறேன், கூகுள் பே அனுப்பி வைக்கிறேன்.
சொல்லியிருந்தா தானா?
இங்க ஆத்தி மேய்ச்சது இல்லையே.
பூமேஷ் எவ்வளோ அனுப்புவீங்க?
என்ன ஒரு பன்னெண்டு ரூபா அனுப்பி வைக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாக்லேட் வாங்கிக்கோங்க.
ஒன்பது பேர் தாங்கிறாங்க.
நான் நான் எப்படின்னா நான் ஆளுக்கு ஒரு ஒரு நாள் வாங்கி தர மாதிரி வச்சிருந்தேன்.
அண்ணா ஒன்பது ரூபா மட்டும் அமுச்சுண்ணா.
ஓ அப்படியா?
அண்ணா ஒன்பது ரூபா மட்டும் ஒன்பது பேர் தான்.
அது எனக்கு ஒரு ஆசை இருக்கு, ட்ரோன் வாங்கணும்.
என்ன ட்ரோன்? பரவாயில்லையே, பயங்கரமான ஆசையாக இருக்கேன். நானும் வாங்கணும்னு தான் ஆசைப்பட்டேன்.
ஆனா
வாங்கினேன் கூட தான் ஒன்று.
ஆமாம், உங்களுக்கு எவ்வளோ சேலரி?
எனக்கா பதிமூணு.
பதிமூணாயிரம் ரூபா.
இல்ல பதிமூணு கோடியா இருக்கலாம்.
டேய், அப்படிலாம் எதிர்பார்க்காத.
பதிமூணு லட்சம்.
பதிமூணு கோடின்னா என்ன நாங்கள் கார் தான் வச்சிருக்கோம்.
ஆ,
அவர் பெருசா நோட்டி டாச்சு டமாக்கா வாங்கணும்னா
யாரு?
கோயிலோட விரோதி, கோயிலோட விரோதி வராரு பாருங்க.
திறந்து விடுங்கடா.
ஐயா அப்படியே வச்சிருக்கீங்க.
இந்த கோயில் அது வந்து கோயில இருந்துச்சு எடுத்துட்டு வந்தோமா.
ம்.
அவன் வந்து இது எங்களுது எனக்கு வேணும், நாங்கள் டேபிள் சேர்த்து வச்சுக்கோம்னா டே கோயிலுக்கு குர்றா அப்படின்னதுக்கு நான் தரமாட்டேன்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து வந்து எல்லாத்தையும் உடச்சிட்டே போனானா. அதனால கோயிலுக்கு வரக்கூடாது விரோதின்னு வச்சிட்டான்.
ஓ சார், பரவாயில்ல.
எப்படி பேர் எழுதி போடுறா?
இந்த சிவன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு பூசை மட்டும் போது ஒரு மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி கட்டி தொங்க விட்டுருக்காங்க.
ஹாய்.
சூப்பராக இருக்குது.
அழகான முறை யாரும் பார்க்க கூடாது.
பார்க்கக்கூடாது இல்லையா?
வேணாம், எடுக்காதீங்க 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 எடுக்காதீங்க.
எடுத்தது அவரது.
இருக்கிற பொறுப்புல இருக்கு.
காசு காசு பணமாடா.
ஆ,
போட்டோ எடுக்கிறாங்கடா.
அட அண்ணா காட்டுனா.
காட்டுறேன் அப்புறமா, ஒரு இன்னும் ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு காட்டுறேன். ம்.
நாங்களாம் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்கோம்.
ஆ,
அக்கா
பெயிண்டே இல்ல.
பெயிண்ட் இல்லையா?
வாரத்துக்குள்ள வந்துருவேன்,
பெயிண்ட் வாங்கணுமா?
நிஜமாலுமே
ஆ
இது வந்து
வந்துருவேமா.
காசு கொடுங்க, பெயிண்ட் வாங்கிக்கிறேன்.
கோயிலுக்கு அடிச்ச மீதி பெயிண்ட், அதை வச்சுதான் எல்லாம் அடிச்சு.
ம்.
எல்லாம் பார்க்கலாம் கோயில் மாதிரி.
இது ஃபர்ஸ்ட் கரடா இருந்துச்சு, காடு மேடு.
ம்
ஆனா இது சுத்தம் பண்ணது நாங்க இல்ல, இன்னொரு சின்ன பசங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க.
ம்
அவங்க சுத்தம் பண்ணாங்க. அந்த அவங்க கிட்ட இருந்து இடத்த அபகரிச்சு நாங்க வச்சு அந்த போர்ல இருந்து இப்ப நாங்க வின் பண்ணிட்டோம்னா நாங்க வந்து இவங்க இடத்த எடுத்துப்போம்.
இருந்ததா?
எங்க இடத்து எங்க கிட்ட இருக்கும், நாங்க வந்து இவங்க இடத்த எடுத்துப்போம்.
ம் ம்
இதுல வந்து போர்ல வந்து நாங்க எப்படின்னா அந்த நிறைய முள்ளுலாம் போட்டு பெருசு இவ்வளவு பெரிய மரம் வெட்டி போட்டிருந்தாங்களா,
சின்ன வாடா.
ஆ
அது ஒரு என்னோட ஷாலை வச்சு இழுத்து கட்டிட்டான் பூமேஸ்.
ம்
அவங்க வரும்போது அவுத்து விட்டாங்க. அப்படியே அப்படியே அப்படி முன்னாடியே போய் விழுந்துச்சு. ஜஸ்ட் மிஸ் மண்டையில் விழுந்துருக்கும்.
அதான் சொல்றாங்களே, அந்த போர் தந்திரம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி யோசிச்சிருக்கோம்.
அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சு வந்துட்டு இருக்காங்க.
ஏன்டா எடுத்துட்ட?
கல்பூரம் வாங்குறதுக்கு.
நீங்களா கொடுத்தீங்க?
இல்லை இல்லை, நான் கொடுக்கல, நான் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு வரல, இல்லைன்னா கொடுத்துருப்பேன்.
ஒரு உண்டியல் வைக்கலான்னு இருக்கோம்.
வைங்க வைங்க வைங்க, தாராளமாக வைங்க.
இதெல்லாம் பழைய.
அண்ணா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்,
இல்ல வச்சா இங்க
ம்.
அது அப்புறமேட்டு கேட்டுக்கலாம்.
நைட்டெல்லாம் இங்கதான் ட்ரிங்க்ஸ் பண்ண வருவாங்களா, அத்தை பூமி சிங்க உடச்சி எடுத்துட்டு போயிருவாங்களா உண்டியல் சொல்றேன்.